அதிக மது போதை. காமெடி நடிகர் தாடி பாலாஜி எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, அதன் காரணமா இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு ஆபத்து ஏற்பட்டு அவரு மருத்துவமனையில மிக மிக பரிதாபமான முறையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். இது ரசிகர்கள் மத்தியிலையும் குடும்பத்தினர் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தாடி பாலாஜி அப்படின்னாலே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவருடைய அந்த ஸ்டாண்டப் காமெடி தான். விஜய் டிவியில் அவர் பண்ணக்கூடிய காமெடிகள் பயங்கரமா இருக்கும். சொல்லப்போனால் தாடி பாலாஜி நிறைய படங்கள்லையும் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. அவர் அதிகமாக படங்களில் வடிவேல் கூட சேர்ந்து பேக்ரவுண்ட் காமெடி பண்ணியிருப்பார். அதுலேயும் சச்சின் படத்தில் அவங்க சேர்ந்து பண்ண லூட்டிகளை யாராலையுமே மறக்கவே முடியாது. இப்படி பல பேருடைய கஷ்டத்தை மறக்க அளவுக்கு சிரிக்க வச்ச தாடி பாலாஜி வாழ்க்கையில ஏகப்பட்ட சோகங்கள் தான். தாடி பாலாஜி நடிப்புல களமிறங்கும் போது அவருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இருந்திருக்கு. எல்லாத்தையும் தாண்டி தான் அவரு இன்னைக்கு திரைத்துறையில ஏதோ ஓரளவுக்கு சாதனை பண்ணியிருக்காரு. அப்படியாப்பட்ட தாடி பாலாஜிக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. ஆனா தாடி பாலாஜிக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள். அதற்கு காரணமே தாடி பாலாஜியுடைய அந்த கெட்ட பழக்கம் தான். அதாவது தாடி பாலாஜி ஆரம்பத்துல விஜய் டிவியில வாய்ப்பு கேட்டு கஷ்டப்படும் போதும், பெரிய திரையில கஷ்டப்பட்டு நடிக்கும் போதும் கூட அவரு நிறைய கஷ்டப்பட்டார் இல்லையா? ஆனா இதெல்லாம் கிடைச்சதுக்கு பிறகு அவரு தனது நண்பர்கள் கூட சேர்ந்து அளவுக்கு அதிகமா மது பழக்கத்துக்கு அடிமையாக்கப்பட்டிருக்காரு. இதுதான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ சந்தோஷத்துக்காக குடிக்க ஆரம்பிச்ச அவரு அப்படி குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எதுக்காக குடிக்கிறீங்கன்னு கேட்டா அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் அளவுக்கு அதிகமா சண்டைகள் இதனால் ஏற்பட்டிருக்கு. நிறைய முறை தாடி பாலாஜி தனது மனைவியை அடிக்கவும் செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல தாடி பாலாஜியுடைய இந்த கொடுமைகளை தாங்கிக்க முடியாம அவங்களுடைய மனைவி இதுக்கு மேல நான் உன் கூட வாழ மாட்டேன்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதன் பிறகு தாடி பாலாஜி அவங்களுடைய மனைவி இருவரையும் சேர்த்து வைக்க விஜய் டிவி பிக் பாஸ் நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் சேர்த்து விட்டாங்க. அங்க மனசு விட்டு பேசினாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. திரும்ப வந்து சேர்ந்து வாழ போறோன்னு சொன்னாங்க. சேர்ந்தும் வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் திரும்பவும் தாடி பாலாஜி அவர் பண்ண அதே தப்ப மீண்டும் மீண்டும் பண்ண ஆரம்பிச்சாரு. மீண்டும் குடிக்க ஆரம்பிச்சாரு. குடிச்சாலே வீட்டுல பிரச்சனை தான். பிரச்சனையால அவங்களுக்குள்ள அடிதடி சண்டை. திரும்பவும் அவங்க மனைவி அவர் விட்டு பிரிஞ்சு ஒதுங்கி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ தாடி பாலாஜி இதுக்கு மேல நான் என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் இப்போ விஜய் சார் ஆரம்பிச்சிருக்க கட்சிக்காக நான் இப்போ உழைக்க போறேன் அப்படின்னு அவர் ஒரு ரூட்ல கிளம்பிட்டாரு. இருந்தாலும் தன் மகளுடைய பாசம் அன்பு அப்படிங்கிறது அவரால் மறக்க முடியாது இல்லையா? அடிக்கடி ஃபோன் பண்ணி தன் மகள்கிட்ட பேசுவார். அப்படி பேசும்போது தன் மகள் அவரை பார்க்கணும்னு சொன்னதாக தாடி பாலாஜி கிளம்பி அவருடைய மனைவி வீட்டுக்கும் போயிருக்காரு. அங்க போய் தன் மகளை பார்க்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அங்கேயும் அவருக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கு. அதனால தாடி பாலாஜி திரும்பவும் வந்து ஃபுல்லா குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு மது போதையில சண்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாராம். அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது மது போதையில கார் ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு விபத்துக்குள்ளாயிருக்கதா இப்போ முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. இதற்கு காரணமே மது போதை தான் அப்படின்னும், அளவுக்கு அதிகமாக குடிச்சதுனால நிதானம் இல்லாம காரை கொண்டு போய் ரோட்டு ஓரத்தில் இருக்கிற ஏதோ ஒரு மரத்தின் மீது மோதி அதன் காரணமா அவருடைய தலைப்பகுதியில பயங்கரமான விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அதனால அவரு மிக மிக ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் இணையத்திலே வெளியாகியிருக்கு. இது சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியிலையும் சின்னத்திரை பிரபலங்கள் மத்தியிலையும் அவருடைய குடும்பத்தினர் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கலந்த சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.